Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையான கிரேவி ரெசிபிங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க, பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் ரெடி ஆகிடும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த கிரேவியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த கிரேவி ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கால் கிலோ பாவக்காவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். பாவக்காவை அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா வதக்கிட்டு செய்யும் போது பாவக்காயில் இருக்க கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட தெரியாது. அதோட மசாலா நல்லா ஊறி வரும் கிரேவியில். இது போல் வதக்கிட்டு செய்யும்போது இப்போ பாவக்காவை நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு வதக்கியாச்சுங்க. இப்போ இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே குக்கர்லேயே மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஓல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த கிரேவிக்கு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சாறு முழு முந்திரியை சேர்த்துருக்கேன். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கணும், ஒரு கால் டம்ளருங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் இதோட சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பேஸ்ட்டாக நல்லா அரைச்சாச்சுங்க. இது இருக்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வதக்கி வச்ச பாவக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க சிம்மில் வச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மிலே வச்சிங்க. ஏன்னா இந்த பேஸ்ட்டு சேர்த்ததும் இன்னும் ரொம்ப அடி பிடிக்கும், நம்ம முந்திரி கசகசா சேர்த்துக்கிறதுனால. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நானூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. நம்ம வேர்க்கடலை, கசகசா, முந்திரி சேர்த்துருக்கோம், எல்லாமே நல்லா திக்காகுங்க கிரேவி. அதனால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. கொச்சி வரட்டங்க. இப்போ பாருங்கள், சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கோங்க. மூடி போடும்போது விசிலை எடுத்துடுங்க. மூடியை நல்லா குக்கரில் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் சேர்த்துக்குங்க. இப்போ விசில் போட்டதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டுடலாங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய kovakkai gravy ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த மூடியை ஓப்பன் பண்ணும்போது வீடு ஃபுல்லாக கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த kovakkai gravy செய்து பாருங்கள். வாசனைக்கு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து சுட சுட பரிமாறுங்க. சப்பாத்திக்கு அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சுங்க. கோவக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த முறையில் நீங்கள் கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கோவக்காய் வாங்கினாலே எப்பவும் இந்த முறையில் தாங்க செய்வீங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, அப்புறம் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த kovakkai gravy நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.